வணக்கம், சிவாய நமக. ஐயா, இப்போ நம்ம யாரை பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியாணி நாகபராசக்தி அம்மன் ஆலயத்தில் உள்ள அறங்காவலரான திரு தமிழ்ச்செல்வன் ஐயாவை தான் இப்போ நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். ஐயா கிட்ட இப்போ நம்ம இந்த கோயிலோட குரு வழிபாடு அப்படிங்கிறத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
முதல்ல வணக்கம்ப்பா. அதாவது குரு வழிபாடு, அருள்மிகு அன்னை செல்லம்மா அவர்கள் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சித்த மார்க்கத்துல உள்ளவங்க. அந்த சித்த மார்க்கத்துல இருக்கக்கூடிய அன்னை நாகபராசக்தி அம்மனுடைய சித்தர் பீடமாகவும் விளங்கக்கூடிய அந்த தாயை முதல் பணிந்த பிறகுதான் அடுத்த வழிபாடுங்கிறது நம்மளுடைய கோவிலுடைய ஒரு மரபா இருக்கு. இந்த கோவிலுடைய மரபுங்கிறத விட இங்க இருக்கக்கூடிய சித்தர் பீடத்து நாயகியாக அருள்மிகு அன்னை செல்லம்மா வாழ்றாங்க அப்படிங்கிறதான் கண்கண்ட உண்மை. அதை பத்தின விளக்கத்தை தான் இப்ப நம்ம பேச போறோம். நம்ம வீடியோக்குள்ளேயும் அதான் பேச போறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். பொதுவா நம்ம கோயிலுக்கு வந்த வரைக்கும் ஆத்தாவை வந்து எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் நம்ம கோயில்ல உண்டு, நம்ம கோயில்ல ஆத்தாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்?
அதாவது இந்த ஆலயத்துக்கு வந்துடும் நாகபராசக்தி அம்மனுக்கு எந்த அளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி குரு குருவோட வழிபாடுங்கிறது நம்ம முக்கியம். முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபாடு செய்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அலங்கார சுரூபமா வாசல்ல உட்காந்துரு அருள்மிகு நாகபராசக்தி அம்மனை வழிபாடு செய்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மன் கோயிலுக்கு போனால் அன்னை செல்லம்மாவோட திருக்கரங்களை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கையால் திருநீர் பூசிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் மாசாணி அம்மனோட வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு.
வழிபாடுங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னா, இங்க இருக்கக்கூடிய சித்தர் பீடத்துல குடிகொண்டு இருக்கக்கூடிய அன்னையை வழிபட்டால் இங்க இருக்கக்கூடிய அருள்மிகு நாகபராசக்தி அம்மனை வழிபட்டத்துக்கான பலன் கிடைக்கும்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு, எந்த அளவுக்கு இந்த கோயில்ல நடைமுறையில இருக்கு?
அதாவது நடைமுறை இருக்குங்கிறது அது வழிபாடு செய்தவர்களுக்கு மட்டும்தான் அதோட உணர்வு என்னன்னு தெரியும். வழிபாடு செய்யாதவர்களுக்கு அதோட உணர்வு என்னன்னு தெரியாது. அதாவது அம்மாவோட திருக்கரங்களால திருநீர் பூசி கொண்டாவே ஒரு வந்து தெய்வத்தோடைய புண்ணியம் கிடைச்ச மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து அந்த ஆத்தா கையால மட்டும்தான் எல்லா விதமான ஒரு முடிகேறு பயந்தவங்களா இருக்கட்டும், ஒரு பெரியாச்சி சேட்டையாக இருக்கட்டும், இல்லை ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு தடகயிறா இருக்கட்டும், எல்லா விதமானுக்கு பார்த்தீங்கன்னா ஆத்தா மட்டும்தான் அந்த ஆலயத்துல வந்து எல்லாருக்கும் இந்த முடிகயிறு செலுத்துறாங்க.
இறை வழிபாடுங்கிறதே சித்த வழிபாட்டிலேருந்து சொன்னதானுங்க. ஏன்னா தொன்று தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே மனிதர்களிலிருந்து இறைவனை கற்றுக்கொண்டு க வழிபட்டதுதான். அதனால மனித வழிபாடு அது காலப்போக்குல மருகி இறை வழிபாடு, மனித வழிபாடு இதெல்லாம் ஒன்றாக ஆனதுதான் சித்த வழிபாடு. சித்தர்கள் அப்படின்னாலே தன்னிலை மறந்து வாழக்கூடியவர்கள், தன் நிலையை மறந்து தன் நிலையை மறந்து தன்னை யார் நாடி வந்தாலும் அவர்களுக்கு என்ன வேணுமோ அதை அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் சித்தர்கள்னு கிடையாது. சித்தர்கள்லயே நான்கு வகையான சித்தர்கள் உண்டு. வனத்துல வாழக்கூடியவர்கள், தன்னிலை மறந்து வாழக்கூடியவர்கள், இல்லறத்துல வாழக்கூடியவர்கள், ஆஹ் அப்புறம் வந்து பிரவேசம் செய்யக்கூடியவர்கள், கூடு விட்டு கூடு பாய்ந்து பிரவேசம் செய்யக்கூடியவர்கள். இந்த நான்கு விதமான சித்தர்கள் இருக்காங்க.
இதுல இல்லறத்துல வாழக்கூடியவர்கள் நன்னெறி மாறாமல் தன் சுய ஒழுக்கத்தோடு சுய நம்பிக்கையோடு தன் நிலை மாறாமல் இருக்கக்கூடியவர்களும் சித்த மார்க்கத்துல உடையவர்களே. அதனால கலியுக தெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை நாகபராசக்தி அம்மன் சித்தர் பீடத்துல கலியுக தெய்வமாக கண்கண்ட தெய்வமாக அருள்மிகு செல்லம்மா அவர்கள் இந்த இடத்துல வந்து அருள் பாவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கூடுதல் அடுத்தடுத்த சிறப்புகளை பத்தி இப்ப நம்ம பேசி அதுக்கான தீர்வுகளை நம்ம கொடுக்கலாம்.
பக்தர்களுக்கும் இனிய ஒரு ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்துக்கள் நான் உள்ள வரும்போது முதல் வழிபாடு பார்த்தீங்கன்னா குருவான செல்லம்மா தாயாரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து உள்ள நான் பூஜைகளை நான் பண்ணுவேன். அது வந்து நான் கோயிலுக்கு வந்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் இதை கடைபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே அதே மாதிரி நீங்கள் ஆத்தாவோட வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மேலும் நல்லபடியாக சிறப்பாக இருக்கும்.
உண்மைதான்ப்பா, நானும் அப்படிதான். ஏன்னா காலையில எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி ஆத்தாவுடைய திரு பாதங்களை வணங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்தது. ஏன்னா இந்த கோயிலை ஆரம்பித்த காலம் முதல் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினெண்டு வருடங்களுக்கு முன்னாடியில இருந்து இப்போ வரைக்கும் குருபீடத்துல இருக்கக்கூடிய அன்னையை பணிந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தது நம்ம வந்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யறது. யாகமா இருக்கட்டும், இல்ல கோவிலுடைய திருப்பணிகளா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அன்னையுடைய திருக்கரங்களால மட்டும்தான் ஆரம்பிக்கிறது. கலியுக சித்தராக இருக்கக்கூடிய அன்னை செல்லம்மாவுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். வரக்கூடிய எல்லா பக்தர்களும் அன்னையை வழிபாடு செய்து நல்லருள் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.